அம்மா வள்ளி கொடியாரே.
பாக்குறான்
அம்மா
வரியா இல்ல.
அம்மா அஞ்சு தேசமதானே
வீடியோ கால் தெரிய தெரியாதுடா டி. வீடியோ கால் பண்ணுமா?
அவர் கொத்த உடனையானோ அறிவாள கர்ணராஜ அவரையாவா. கேளம்மா தாயே,
மகநாயகம்
வள்ளி கொடியழகி வண்ண முகத்தழகி இந்த உலகமெல்லாம் பார்க்கும் போது சிரிப்புடன் காட்சி தரக்கூடிய தாயே, அஞ்சு தேசத்தை ஆட்சி செய்து வரக்கூடிய அறிவாள கர்ண மகாராஜர் அவரே அம்மா.
வண்ண முகத்தழகி ஆ ஆஹா அப்படியா?
அவங்க எல்லாம் டீ குடிக்கிற கிளாஸ் கிடையாது. டீ குடிக்கிற கிளாஸ் வச்சுக்கிறான கேட்டு பாரு. நான் பாரு எத்தனை கிளாஸ் வச்சுக்கிறேன்.
அவன் சொன்னா நீ எதை எடுத்து போன் பண்ண?
என்ன பாரு, பொண்ணுக்கு போறது புர்ரா
நாரணி வெளியே வந்துட்டாரு.
என்னது?
புர்ரா புர்ரா பொண்ணுக்குடா பணக்காரன்னு வச்சுக்க.
அண்டவர் அழகிலே
பணக்காரா
டேய் வேகமாய்
ஹலோ ஹலோ, ஏ
அன்னவர் யார் என்று போதே.
தாக்குறாங்கடா, நிக்கிறாங்க, சீக்கிரங்கடா டி.
மோகநாயகம் அன்னவர் அருகாமையில் வீர பராக்கிரத்தோடு ஒரு அரசர் அமர்ந்திருக்கிறாரே, அவர் யாரு?
ஆனால் பாவி, நான் எப்பேறப்பட்டவன், நான் யாரு? சேது தேசத்தை ஆண்டு வரக்கூடிய சிசுபால ராஜன் என்று சொல்லு. உனக்கு என்ன தேவையை நான் தருகிறேன். பொண்ணை எனக்குத்தான். யாராமா? ஏய், வருவாங்கடா அடி.
பஸ் வரைக்கும் காசு இல்லாத
அம்மா அவர் யார் என்று தெரிய வேண்டுமா? அம்மா மஞ்சள் முகத்தழகி அம்மா அம்மா மாரியவன் தங்கையாரே, அவர் சேது தேசமதானே, அவர் திருடன் ஆட்சி செய்யும் சிசுபால மகாராஜ அவரே தான்.
கேளம்மா தாயே,
மோகநாயகம்.
மஞ்சள் முகத்தழகி மாயவன் தங்கையாளே, இந்த மக்கள் எல்லாம் போற்றி வணங்கக்கூடிய தாயே, சேது தேசத்தை ஆட்சி செய்து வரக்கூடிய சிசுபால மகாராஜர் அவரே அம்மா.
ஆ ஆஹா ம் அப்படியா? ஆகட்டம்மா. அன்னவர் அருகிலே
எப்பயா
அவர் வீரமாமந்திருக்கே. அன்னவர் யார் என்று அன்பக சொல் தோழி.
அன்னவர் யார் என்று அன்பக சொல் தோழி.
மோகநாயகம், அன்னவர் அருகாமையில் ஒரு அரசராகப்பட்டவர் வீர பராக்கிரத்தோடு இருக்கிறார். அவர் யாருமா?
தோழி, யாரு தெரியுதா? ஓடே தோழி, யாரு தெரியுதா?
ஆ மகாராஜா தெரியலீங்களே.
மரகத தேசம் அதனை நீதியுடனே ஏழும் சராசந்திர மன்னன் மாமன்னன்.
எப்பயுமே அவரு கொஞ்சம் பெருசி பெருசி.
அப்பா கேள்விப்பட்டுக்கிறியா?
இல்ல சாமி, இப்பதான் கேள்வி. இன்னும் எங்க கேள்வி? நான் எனக்கு வயசானதான் கேள்வி ஆக மாட்டேங்குது.
அம்மா
நான் உனக்கு என்ன வேண்டுமென்றால் தருகிறேன். பதினாட்டு குடி எழுதி வச்சிடறோம். நம்ம நம்ம பேரு புகழ் சொல்லு.
ஆகட்டும்மா. அவர் யார் தெரியுமா அம்மா? அம்மா சின்ன முகத்தழகி அம்மா ஸ்ரீராமன் தங்கையாளே, அவர் மகத தேசமராணே, அவர் நீதியுடனையாளோ, அவர் சராசந்திர மன்னன் அவரே ஆமா. கேளம்மா தாயே,
மகநாயகம்,
உங்கள் சின்ன முகத்தை பார்த்து நீங்க சிரித்துக் கொண்டிருக்கும் போது சீருடன் பாமர மக்கள் எல்லாம் உன்னை வணங்கி வருகிறார் தாயே.
சின்ன முகத்தழகி ஸ்ரீராமன் தங்கையாளே.
இப்படி இருக்கும் போது சராசந்திர மகத தேசம், மரகத தேசத்தை ஆட்சி செய்து வரக்கூடிய சராசந்திர மகாராஜர்
ஆஹா.
நானே நானே நானே.
இந்த அரசரெல்லாம் இப்படி இருக்கிற போது அங்க பார்த்திய ஒரு அரசர் எப்படி இருக்கார்?
இருக்கும் போது.